Okay, good morning. Welcome to Muppadai Defence Academy. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம தொடரி சீரீஸில் குரூப் டிக்கான தொடரி சீரீஸில் சயின்ஸில் வந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கெமிஸ்ட்ரி ஒரு டாபிக் பார்த்தோம், ஆவர்த்தன அட்டவணை. ஓகேங்களா? பீரியடிக் டேபிள் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட், பேஸ், சால்ட், அப்புறம் பிஹெச் வேல்யூ, அதை சார்ந்த கொஸ்டின்ஸு. இப்போ அமிலம், காரம், உப்பு மற்றும் பிஹெச் மதிப்பு, அதை சார்ந்த கேள்விகள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் 6ல் நம்மளுக்கு கெமிஸ்ட்ரி ஆறாவது கொஸ்டின் இருக்கும். ஆல்ரெடி டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்மளுக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. The common element for all acids, அனைத்து அமிலங்களுக்கும் பொதுவான தனிமம் எதுன்னு கேட்குறாங்க. அனைத்து அமிலங்கள்னாவே ஆசிட்னாவே நம்மளுக்கு எல்லாத்துலேயும் எல்லா ஆசிட்லையுமே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்குங்க. அப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து HCl hydrochloric acid, H2SO4 sulphuric அமிலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து CH3COH நம்மளுக்கு வந்து அசிட்டிக் அமிலம். எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா H இருக்குங்க, ஹைட்ரஜன் இருக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா அனைத்து அமிலங்களுக்கும் பொதுவான தனிமம், எல்லா அமிலத்திலும் கண்டிப்பாக எந்த இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் இன்னொன்று ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அமிலமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எக்ஸாம்பிள் வந்து CH4 நம்மளுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மீத்தேன், CH4ன்றது நான் பார்த்தீங்கன்னா மீத்தேன், இதுலேருந்து ஹைட்ரஜன் இருக்குது, CH4ல ஹைட்ரஜன் இதுக்கு அமிலமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ கொஸ்டின் நல்லா புரிஞ்சுங்க, அமிலம்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இருக்கிற எல்லாமே அமிலம்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் அமிலம், இது ஹைட்ரஜன். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா which of the following acid gives less H plus ions when dissolved in water? பின்வரும் அமிலங்களில் எது தண்ணீரில் கரைக்கப்படும் போது குறைவான H plus அயனிகளை கொடுக்கும்? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குறைவான H plus அயனிகளை கொடுக்கும். குறைவான H plus அயனிகளை கொடுக்கணும். அமிலம் வந்து தண்ணியில் கரைக்கும் போது என்ன வந்து கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா H plus அயனிகள், H plus அயான்ஸை கொடுக்கும். அப்படி H plus ions வந்து அதிகமாக கொடுத்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆசிட், அது பார்த்தீங்கன்னா வலிமை மிகு அமிலம். இதே வந்து H plus ions வந்து கம்மியாக கொடுத்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வலிமை குறைவான அமிலம். அப்போது H plus அயான்ஸை கம்மியாக கொடுக்குதுன்னா அப்போ இதில் இருக்கிறது எது வலிமை குறைவான அமிலமோ அதுதான் வந்து நம்மளுக்கு ஆன்சர். இப்போ HNO3, H2SO4, HCl, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம், சல்பியூரிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வலிமை மிகு அமிலம். அப்போது குறைவாக எது கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வீக்கான ஆசிட், வலுவாக குறைவான அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா CH3COOH, இது வந்து பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம் தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த நாளத்தில் குறைவான வலிமை குறைந்த அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா CH3COH. அதே மாதிரி இந்த மூணு அமிலமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனிம அமிலம்னுவாங்க.
இந்த CH3COOH என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிம அமிலம்னுவாங்க. எப்பவுமே கனிம அமிலம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? வலிமை மிகு அமிலம்லாம் எதுவாக இருக்குன்னா கனிம அமிலமாக இருக்கும். வலிமை குறைவான அமிலம் வீக் ஆசிடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரிம அமிலம். கரிம அமிலம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் சி கார்பன் இருக்கும். ஓகேங்களா? இதில் HClல சி இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சி கார்பன் கிடையாது, HCl இது குளோரின் அர்த்தம். ஓகேங்களா? இதில் சி இருக்குது, அது கரிம அமிலம் யோசிக்க போறீங்க, அது கரிம அமிலம் இல்லை, அது குளோரின். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து தண்ணியில அமிலம் கரைஞ்சிச்சுன்னா H+ ions அதிகமாக கொடுத்துச்சுன்னா அது வந்து வலிமை மிகு அமிலம். H+ அயான்ஸை கம்மியாக கொடுத்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா வலிமை குறைவான அமிலம். கனிம அமிலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங் ஆசிடாக இருக்கும், வலிமை மிகு அமிலமாக இருக்கும். கரிம அமிலம் எல்லாமே எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வலிமை குறைவான அமிலமாக இருக்கும். Okay, next question, third question பார்த்தீங்கன்னா a mixture of concentrated nitric acid and concentrated hydrochloric acid in the ratio of dash is called aqua regia. ராஜ திரவகம் என்பது டேஷ் என்ற விகிதத்தில் அடர் நைட்ரிக் அமிலம் மற்றும் அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் கலவையாகும் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ராஜ திரவகம், ராஜ திரவகம்னா இங்கிலீஷ்ல என்ன பார்த்தீங்கன்னா அக்வாரிஜியா. ராஜ திரவகம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 பங்கு HCl hydrochloric ஆசிடும் plus 1 பங்கு HNO3 nitric அமிலமும் சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ திரவகம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தங்கம் வெள்ளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமிலத்தில் கரையாது. ஓகேங்களா? கரையாது. அதை தூய்மைப்படுத்துறதுக்கோ இல்லை வேற எதுனா யூஸ் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ராஜ திரவகத்தில் தான் கரைக்க முடியும். இந்த ராஜ திரவகத்தில் கரைச்சாங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா அது தூய்மையாகும். ஓ ராஜ திரவகன்றது என்னென்ன சேர்ந்தது பாருங்க. HCl தனியாக இருந்துச்சுன்னா அது வந்து தங்கத்தோட வினை புரியாது. HNO3 தனியாக இருந்துச்சுன்னா அது வந்து தங்கத்தோட வினை புரியாது. அது ரெண்டும் HCl 3 பங்கும் நைட்ரிக் அமிலம் 1 பங்கு சேர்ந்து ஒரு கலவை உருவாக்கி அந்த அமிலத்துக்குள்ள இந்த தங்கத்தை போட்டால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கரையும், இல்லை அது வந்து தூய்மைப்படுத்த முடியும், மேலே இருக்கிறது வந்து ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? வினை புரியும், இந்த அமிலத்தோட வினை புரியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எதுன்னு வருதுன்னு பாருங்க. HCl எத்தனை பங்கு? 3 பங்கு. HNO3 1 பங்கு. ஆனால் கொஸ்டின்ல பாருங்க என்ன கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நைட்ரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க. அப்போ நைட்ரிக் அமிலம் எத்தனை பங்கு வரணும்? 1. அதுக்கப்புறம் HCl எத்தனை பங்கு வரணும்? 3. அப்போ ஆன்சர் வந்து டெல்லியில் இருக்கிற பாருங்க, ஆன்சர் வந்து 1:3, 3:1 சொல்லக்கூடாது. HCl தான் 3, HNO3 1னா ஃபர்ஸ்ட் எதை கேட்டிருக்காங்க? நைட்ரிக் கேட்டிருக்காங்க. அப்போ அது 1 பங்கு, HCl வந்து 3 பங்கு. ஆன்சர் வந்து 1:3. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் பாருங்க, which of the following weak acid gives H plus ion when dissolved in water? Dash ஒரு பலவீனமான அமிலம். அப்போ பலவீனமான அமிலம்ட்டாங்க. பலவீனமான அமிலம் தண்ணீரில் கரைக்கப்படும் போது H+ அயனிகளை கொடுக்கும். அப்போ பலவீனமான அமிலமா வீக் ஆசிடா இல்லை வலிமை மிகு அமிலமான்னு ஃபஸ்ட்டே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னேன் ஃபஸ்ட்டு கொஸ்டினில். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன பாருங்க, நீ பார்த்தோன்னே சொல்லலாம். இது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இதுதான் HCl. Next nitric அமிலம், இதுதான் HNO3. Sulphuric அமிலம் தான் H2SO4. இது அசிட்டிக் அமிலம் CH3COOH. அப்போ ஆன்சர் என்ன வரும்? வலிமை குறைவான அப்படின்னு சொல்லிட்டாங்க, பலவீனமான அமிலம். இப்போ ஆன்சர் நான் பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம் CH3COH. Next fifth question பாருங்க. Which of the following is not a property of alkali? Alkali பின்வருவனற்றில் காரத்தின் பண்புகள் அல்லாதது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அமிலம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா H+ அயனஸை கொடுத்தா தண்ணியில் அது வந்து பார்த்தீங்கன்னா அமிலம். இதே OH- அயன், ஹைட்ராக்சைடு அயனி OH- மைனஸை கொடுத்தா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காரம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சிவப்பு லிட்மஸ் நீளமாக மாறுதல். அப்போ காரத்துல சிவப்பு லிட்மஸ் தாள் என்ன மாறும்னு பார்த்தீங்கன்னா நீளமாக மாறும். இது வந்து correct. They make red litmus to blue. ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீரில் ஹைட்ரஜன் அயனிகளை தரும். ஹைட்ரஜன் அயனிகளை தரும்ன்றது தப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆசிட் அமிலம் தான் ஹைட்ரஜன் அயனிகளை தரும், H+ அயனிகளை தரும், காரம் தராது, அல்கலி தராது. தடிமனான பொருட்களை சிதைக்கும், கண்டிப்பாக சிதைக்கும். இது வழவழப்பான தன்மை உடையது பார்த்தீங்கன்னா இதுவும் கரெக்டு. அப்போ கேட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அல்லாதது எது, எது இல்லைன்னு கேட்குறாங்க. இப்போ ஆன்சர் வந்து ஹைட்ரஜன் அயனி தரும், அது தப்பு. அப்போ கரெக்டானது OH- அயனியை தரும், இது வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின்வரும் அவற்றில் எரிகாரம் எது? Which of the following is an alkali? ஓகேங்களா? அல்கலி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எரிகாரம். காரம் எரிகாரம் இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் என்னங்க? காரம்னா என்ன, எரிகாரம்னா என்ன? அதாவது ஒரு காரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கான ஆன்சர் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது எரிகாரத்துக்கு வந்து NaOH ஆன்சருங்க. NaOH sodium hydroxide வந்து ஆன்சரு. நம்மளுக்கு வந்து கால்சியம் கார்பனேட் CaCO3. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா காரம் தான், NaOHும் காரம் தான். அப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NaOH வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியில் நீரில் கரையும். ஓகேங்களா? தண்ணீரில் கரையும். அப்படி கரைஞ்சா எந்த காரம் தண்ணியில கரையுதோ அது வந்து பார்த்தீங்கன்னா எரிகாரம். ஆனால் கால்சியம் கார்பனேட் இது வந்து பார்த்தீங்கன்னா காரம் தான், அது வந்து தண்ணியில கரையாது. அதனால அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வெறும் காரம் தான் சொல்லுவாங்க, இது எரிகாரம் சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல எது எரிகாரம்னு கேட்குறாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு எரிகாரம்னு சொல்றோம். ஏன் இது வந்து எரிகாரம்னு சொல்றோம்னா இது வந்து தண்ணியில கரையும். சப்போஸ் கால்சியம் கார்பனேட் காரம், அது வந்து எரிகாரமா இல்லைன்னு கேட்டீங்கன்னா எரிகாரம் இல்லை, ஏன்னா இது வந்து தண்ணியில கரையாது. இது மாதிரி காரத்துல கால்சியம் கார்பனேட் வர எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணியில கரையாது. ஓகேங்களா? இப்போ மீதி மூணு ஆப்ஷன்லுமே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எரிகாரம் இல்லை. ஆன்சர் வந்து NaOH sodium hydroxide தான் எரிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா in general how can a neutralization reaction between Reaction be written. பொதுவாக நடுநிலையாக்கல் வினை எவ்வாறு எழுதலாம்? நடுநிலையாக்கல் வினைனா ஒன்றும் இல்லைங்க, அமிலமும் காரமும் சேர்றது. அமிலமும் காரமும் சேர்றது. எக்ஸாம்பிள் வந்து HCl-உம் NaOH சேர்ந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா அமிலம். ஓகேங்களா? அமிலம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காரம். இது மாதிரி அமிலமும் காரமும் சேர்றதுக்கு வினை தான் பார்த்தீங்கன்னா நடுநிலையாக்கல் வினை. இது மாதிரி சேர்ந்தா நம்மளுக்கு இந்த H இந்த OH கூட சேர்ந்து H2O மாறிடும். இந்த Naவும் Cl சேர்ந்து NaCl மாறிடும். அப்போ NaClன்றது என்ன பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு. சோடியம் குளோரைடுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு. அப்போ அமிலமும் காரமும் சேர்ந்து நம்மளுக்கு உப்பும் நீரும் தண்ணியும் தந்தா இதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுநிலையாக்கல் வினை. அப்போ ஆன்சர் என்ன வரும் பாருங்க, அமிலமும் காரமும். அப்போ காரமும் அமிலமும் சேர்ந்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா உப்பு ப்ளஸ் நீர் கிடைக்கும். ஆன்சர் பாம்பேல இருக்கு. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின் பார்க்கலாம். எயித்து பார்த்தீங்கன்னா what happens as a result of reaction between a acid and alkali. நம்மளுக்கு வந்து அமிலம் மற்றும் காரத்துக்கு இடையே நடக்கும் வினையின் வினை விளை பொருள் எதுன்னு கேட்குறாங்க. அப்போது அமிலமும் காரமும் சேர்ந்தா இப்போ தான் நான் சொன்னேன் உப்பும் தண்ணியும் தரும், அதுக்கு பேர் தானே இது நடுநிலையாக்கல் வினை. அப்போ ஆன்சர் என்ன வரணும்? உப்பு மற்றும் நீர், உப்பு மற்றும் நீர், salt plus water, salt and water கிடைக்கும். ஆன்சர் டெல்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, which of the following is an example of a salt whose pH value of aqueous solution is less than 7. பின்வரும் எந்த உப்பு நீர் கரைசல் அதன் pH மதிப்பு 7ஐ விட குறைவாக உள்ளது? அப்போ pH value 7ஐ விட கம்மியாக எதில் இருக்குன்னு கேட்குறாங்க. pH value 7ஐ விட கம்மியாக எதில் இருக்கும்? ஓகேங்களா? அப்போ பின்வரும் எந்த உப்பு, உப்புன்னு கொடுத்துட்டாங்க, அமிலம் இல்லை காரம் இல்லை உப்பு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே இருக்கிறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உப்பா காரமான்னு பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு NaCl பார்த்தீங்கன்னா உப்பு, அமோனியம் குளோரைடுனா NH4Cl இது பார்த்தீங்கன்னா உப்பு, சோடியம் கார்பனேட் Na2CO3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோடியம் பைகார்பனேட் NaHCO3, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு தான். அதில் எது வந்து நம்மளுக்கு pH value 7ஐ விட தரும்? தண்ணி எந்த உப்பு எடுத்து போயிட்டு தண்ணியில் கரைச்சா அது வந்து pH value 7 விட கம்மியாகும். 7 விட கம்மியாகும்னு பார்த்தீங்கன்னா அது அமிலத்தன்மை உள்ளதாக மாறும்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் குளோரைடு தான் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியில் கரைக்கும் போது அமிலத்தன்மை உடையதாக மாறும். ஓகேங்களா? அப்போ 7 விட கம்மியாகுது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் குளோரைடு. மீதி எந்த உப்புமே பார்த்தீங்கன்னா 7 விட கம்மியாகுது. ஓகேங்களா? Next question, If the pH value of river water is dash, then its water is considered polluted with acid waste. நதி நீரின் pH மதிப்பு டேஷ் எனில் பின்னர் அந்த நீர் வந்து அமிலத்தன்மையுடன் மாசுபட்டதாக கருதப்படுகிறது. நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்கு. என்ன தண்ணினா ஒரு ஆற்று தண்ணி இருக்கு. ஆற்று தண்ணியோ இல்லை வீட்டு தண்ணி எதுவாக இருந்தாலும் அது வந்து எப்போ வந்து மாசுபட்டதாக கருதப்படும்னா pH value 7க்கும் குறைவாக மாறினால். அப்போ 7க்கும் குறைவாக எங்கே இருக்கு பாருங்க, ஆன்சர் இங்கே டெல்லியில் இருக்கு, பிலோ 7. அது ஏன் பிலோ 7 அப்படின்னு பார்த்தீங்கன்னா pH value நம்மளுக்கு எதுலேருந்து எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 14 வரைக்கும் இருக்கும். இப்போ 0லேருந்து 14 வரைக்கும் இருக்கிறதுல 7ன்றது நடுநிலை உப்பு சால்ட்டு. ஓகேங்களா? 7ன்றது நடுநிலை உப்பு சால்ட்டு. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இருந்தால் இது வந்து அமிலத்தன்மையாக இருக்காது, காரத்தன்மையாக இருக்குது, நடுநிலையாக இருக்கும். அப்போ 0லேருந்து 7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அமிலம் ஆசிட். ஓகேங்களா? 7லேருந்து 14க்குள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காரம். ஓகேங்களா? பேஸ். ஓகேங்களா? பேஸ். அப்போது நம்மளுக்கு வந்து 0ல இருந்துச்சுன்னா அதிகமான வலிமை மிகு அமிலம் 0, 1, 2 தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை மிகு அமிலம் இருக்கும். அப்போ 7க்கு பக்கத்தில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வலிமை குறை அமிலமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் போக போக பார்த்தீங்கன்னா அதே தான் நம்மளுக்கு வந்து வலிமை மிகு காரம் வலிமை குறை காரம் வந்து எதை வச்சு சொல்லணும்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறத வச்சு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போது ஒரு pH வேல்யூனா பேஸாக எதுலேருந்து எது எஸ்பிஎல் சாரன்சன் வெளியிட்டார். 0லேருந்து 14க்குள்ளே இருக்கும். 14ல் சென்டர் 7 இருந்து உப்பு, அது அமிலத்தன்மையாக இருக்காது, காரத்தன்மையாக இருக்காது. நம்மளுக்கு வந்து pH value 7க்குள்ளே குறையுதுன்னா அது எதுக்குள்ளே வரும்னா அமிலத்தன்மையுடையதாக மாறும். அப்போ தான் அந்த தண்ணி என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மாசுபட்டதாக அறிவிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து 7க்கும் குறைவு. நெக்ஸ்ட் இந்த pH value of the three solution X, Y, Z அதோட pH value கொடுத்துட்டாங்க 2, 11, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 7 respectively. Arrange the descending order of the hydrogen ion concentrator. Hydrogen ion concentration அப்படின்னு சொல்லிட்டாங்க. X, Y மற்றும் Z அப்படின்ற pH மதிப்புல ஒரு 3 வேல்யூ கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா pH value 2, Y பார்த்தீங்கன்னா 11, Z பார்த்தீங்கன்னா 7ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? 7. அப்போ இதை என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா அதான் ஹைட்ரஜன் அயனி செறிவு, ஹைட்ரஜன் அயனி செறிவுன்னு சொல்லிட்டாங்க. ஹைட்ரஜன் அயனி செறிவு பொறுத்து இறங்கு வரிசைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இறங்கு வரிசைனா ஹைட்ரஜன் அயனி செறிவு எதுக்கு அதிகமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு எழுதும். அப்போ ஹைட்ரஜன் செறிவு எதுக்கு அதிகமாக இருக்குன்னா அதிக அமிலத்தன்மையுடையதில் வந்து ஹைட்ரஜன் செறிவு எப்படி இருக்குன்னா அதிகமாக இருக்கும். அப்போ ஹைட்ரஜன் செறிவு எது அதிகமாக இருக்குன்னா எக்ஸோட வேல்யூவில் ஹைட்ரஜன் செறிவு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஸ்ட்ராங் ஆசிட். அப்போது இறங்கு வரிசையில் எழுதும்போது ஹைட்ரஜன் அயனி செறிவு அதிகமாக இருக்குது ஃபஸ்ட்டு எழுதணும். அப்போ எக்ஸோட வேல்யூ ஃபஸ்ட்டு வரும். அப்போ இதுவாக இதுவான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அதை விட கம்மியாக இருக்குது 7. அப்போ உப்பு, அதை விட ஹைட்ரஜன் அயனி செறிவு கம்மியாக இருக்கும். அப்போ ஜட்டு. அப்புறம் காரம் 11ன்னா காரத்தில் வந்துடும், பேஸில் வந்துடும். அப்போது ஒய் வந்துடும். அப்போ ஹைட்ரஜன் அயனியே இருக்காதுல ஹைட்ராக்சைடு அயனி இருக்கும். ஓகேங்களா? OH- அயனி இருக்கும். ஆன்சர் வந்து B Bombay, X Z Y வரும்.
இதே ஏறு வரிசை கேட்டிருந்தா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்துருக்குன்னா ஒய் இசட்டு எக்ஸ்னு வரும். இப்போ இறங்கு வரிசையா ஏறு வரிசையா, அசெண்டிங் ஆர்டரா டிசெண்டிங் ஆர்டரான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு 12வது கொஸ்டின் பார்க்கலாம். Next 12th question, if the pH solution increase from 7 to 14, it indicate an increase in dash ion concentration in the solution. ஒரு கரைசலின் pH 7லிருந்து 14ஆக அதிகரிக்கிறது, அது டேஷ் அயனின் செறிவை அதிகரிப்பை குறிக்கிறது. அப்போது நம்மளுக்கு வந்து அமிலம், காரம், உப்பு எதை வச்சு சொன்னோம்? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0, 7, 14. அப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் வர வர 7லேருந்து இந்த பக்கம் வர வர 7லேருந்து 14 போக போக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இங்கே சென்டராக இருக்குது. இந்த 7லேருந்து இந்த பக்கம் 0 நோக்கி போக போக நம்மளுக்கு என்ன ஆகும்னா அமிலத்தன்மை அதிகமாகும். அதே மாதிரி 7லேருந்து 14 அந்த பக்கம் 14 நோக்கி போக போக என்ன ஆகும்னா காரத்தன்மை அதிகமாகும். அப்போ கொஸ்டின் நான் கேட்குறாங்க, 7லேருந்து 14 தான் அந்த ஒட்டி போக போக நம்மளுக்கு எது அதிகரிக்குன்னா OH மைனஸ் அயனி, ஹைட்ராக்சைடு அயனி அதிகரிக்கும். அதாவது காரத்தோட வலிமை மிகு காரம் வந்து அதிகமாகினே போகும். எக்ஸாம்பிள் வந்து 8ன்னு இருக்கு pH value, ஒன்று வந்து 13ன்னு இருக்குன்னா இதில் எது வந்து வலிமை மிகு காரம்னு பார்த்தீங்கன்னா 13 pH value எது இருக்கோ அதான் வந்து வலிமை மிகு காரம், வலிமை மிகு ஸ்ட்ராங் பேஸ். ஓகேங்களா? அப்போ OH மைனஸ் தான் இன்க்ரீஸ் ஆகும். இதே 7லேருந்து 0க்கு வர வர எது இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா H plus வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு 13வது கொஸ்டின், 13th question பாருங்க. Which of the following matches is not correct? pH value of blood, pH value of blood வந்து 7.4 பார்த்துங்க, பாயிண்ட் வரணும் 7.4. ரத்தத்தின் pH value 7.4, இது கரெக்ட். எது தப்புன்னு கேட்குறாங்க. தூய நீரின் pH value 7.5, இது தப்பு. The pure water of pH value is 7. அப்போ ஆசிடாகவும் இருக்காது பேஸாகவும் இருக்காது. கரெக்டாக தூய நீர்னாவே நம்மளுக்கு எவ்வளோ வரும்னா pH value 7 வரும். வினிகரின் pH value, வினிகருக்கு வந்து 2.2 கரெக்டு. பாலோட pH value 6.6, மில்கோட pH value 6.6, அதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, which will form amphoteric oxide? பின்வருவற்றில் எது ஈரியல்பு கொண்ட ஆக்சைடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆம்போடெரிக் ஆக்சைடு, ஈரியல்பு ஆக்சைடுனா ஒன்றும் இல்லைங்க, ஒரு உலோகம் இருக்கும். இப்போ இது வந்து காப்பர் உலோகம், சோடியம் உலோகம், கால்சியம் உலோகம், அலுமினியம் உலோகம், இந்த 4 உலோகம் இருக்குது. இதில் ஆம்போடெரிக் ஆக்சைடு, ஈரியல்பு ஆக்சைடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த உலோகம் வந்து அமிலத்தும் கூட வினை புரியுதோ அப்புறம் காரத்தும் கூட வினை புரியுதோ. நான் சொல்றது அமிலத்தும் கூட வினை புரியணும், காரத்தும் கூட வினை புரியும், ரெண்டுத்தும் கூட வினை புரிகிற உலோகத்துக்கு பேரு தான், உலோகத்துக்கு பேரு தான் நம்மளுக்கு வந்து ஆம்போடெரிக் ஆக்சைடுன்னு. ஓகேங்களா? அப்போது இதில் எது ஆன்சர் பார்த்தீங்கன்னா அலுமினியம்.
அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்போடெரிக் ஆக்சைடுனாங்க. அலுமினியத்தோட ஆக்சைடுக்கு வந்து அலுமினியம் உலோகம் இல்லை, அலுமினியத்தோட ஆக்சைடுகள். அலுமினியத்தோட ஆக்சைடுகள் எதுவும் கூட வினைபுரியும்னா அமிலத்தும் கூட வினைபுரியும், காரத்தும் கூட வினைபுரியும், ஆசிடும் கூட ரியாக்ட் ஆகும், பேஸும் கூட ரியாக்ட் ஆகும். அதனால இதுக்கு பேர் வந்து ஆம்போடெரிக் ஆக்சைடு. ஓகேங்களா? ஆம்போடெரிக் ஆக்சைடு. அப்போ அலுமினியம் வந்து ஒரு ஆன்சர். இதே மாதிரி ஆம்போடெரிக் ஆக்சைடு இன்னும் ரெண்டு உலோகம் இருக்கு. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு உலோகம் இருக்கு. அந்த ரெண்டு உலோகம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அலுமினியம் ஒரு ஆம்போடெரிக் ஆக்சைடு, இன்னும் ரெண்டு உலோகம் இருக்கு, உலோக ஆக்சைடுகள் இருக்கு. அதை வந்து கண்டுபிடிச்சி ஆன்சர் சொல்லுங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அலுமினியம். அலுமினியத்தோட ஆக்சைடுகள் அமிலம் மற்றும் காரம் ரெண்டுத்தோட வினைபுரியும். Next, when litmus solution is neither acidic nor alkaline, is it has a colour. Litmus கரைசல் அமிலமாகவோ அல்லது காரமாகவோ இல்லைன்னா லிட்மஸ் தாளின் நிறம் அப்படின்னு. இப்போ நம்ம படிக்கும் போது என்ன படிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அமிலம் ஆசிட் ஆனிச்சுன்னா லிட்மஸ் தாள் என்ன பண்ணோம்னா நீல நிறம், நம்மளுக்கு வந்து நீல நிறம், நம்மளுக்கு வந்து ப்ளூ கலரை என்ன மாற்றினா சிவப்பு கலராக மாற்றும். காரம் ஆச்சுன்னா சிகப்பு கலர் என்ன மாற்றினா ப்ளூ கலராக மாற்றும். ஆனால் அவன் கேட்கறது வந்து அமிலமும் இல்லை காரமும் இல்லை. அப்போ நேச்சுரலாக லிட்மஸ் தாள் எந்த கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊதா. ஓகேங்களா? ஆன்சர் வந்து வயலட். ஆன்சர் வந்து வயலட். நெக்ஸ்ட் 16வது question. When mixed with sulfuric acid, the color of litmus solution will be different. Sulfuric அமிலம் லிட்மஸ் கரைசலுடன் சேர்க்கும் போது லிட்மஸ் கரைசல் நிறம் டேஷாக மாறும். நம்மளுக்கு சல்பியூரிக் அமிலமாக இருக்கட்டும், இல்லை ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக இருக்கட்டும், நைட்ரிக் அமிலமாக இருக்கட்டும், இல்லை அசிட்டிக் அமிலம், எந்த அமிலமாக இருந்தாலும், சிட்ரிக் அமிலம், எந்த அமிலமாக இருந்தாலும் நம்மளுக்கு லிட்மஸ் கரைசல் என்ன நிறம் கொடுக்கும்? நீல லிட்மஸை சிகப்பாக மாற்றும். அப்போ ஆன்சர் என்ன வரும்னா சிகப்பு, ரெட் கலரை கொடுக்கும். ஓகேங்களா? சிகப்பு கலரை கொடுக்கும், ரெட் கலரை கொடுக்கும் ஆசிட்னா. நெக்ஸ்ட் ஆன்சர் 17வது question. Tooth paste is generally dash in nature. நம்மளுக்கு வந்து பற்பசை பொதுவாக எந்த தன்மை கொண்டதுன்னு கேட்குறாங்க. அப்போ பற்பசை நம்ம டெய்லி என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்தோடனே பல்லு வளர்க்கணும்னு சொல்லுவோம். அப்போ பல்லு ஏன் வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு சாப்பிட்றோம், நைட்டு ஃபுல்லாக வாய் சும்மா இருக்குது. அப்போ அதுக்குள்ளே எதனா இருந்துச்சுன்னா என்ன பண்ணால் அது வந்து பூஞ்சைகள், வைரஸ், பாக்டீரியா என்ன பண்ணால் அதை செதைச்சி அமிலத்தன்மையுடையதாக மாற்றும். அப்போ அந்த அமிலத்தன்மை தான் நம்ம பல்லு என்ன பண்ணால் அந்த எனாமலை நம்ம உடம்புலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான பகுதி பல்லு. அந்த பல்லுல எனாமல் இருக்கும். அந்த எனாமல் என்ன பண்ணுன்னா அரிக்கும். எதனால் அரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லு, நம்ம பல்லுல இருக்கிற அந்த தேவையில்லாத பொருட்களை நம்ம வந்து உள்ள இருக்கிற கிருமிகள் வந்து அமிலத்தன்மையுடையதாக மாற்றுறதுனால அந்த அமிலம் தான் பல்லு வந்து அரிக்குது. அப்போ அந்த அமிலத்தை போக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம், காரத்தன்மையுடைய பொருளை ஆட் பண்ணணும். அப்போ நம்ம பேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரத்தன்மையுடையதாக இருக்கணும். அப்போ ஆன்சர் வந்து பேஸ் இன் நேச்சர். ஓகேங்களா? நம்ம பல்லு வளர்க்குற பேஸ்ட் என்ன தன்மைன்னு பார்த்தீங்கன்னா காரத்தன்மை.
Next, acid rain has pH value less than, அமில மழையோட pH value எதுக்கு கம்மியாக இருந்தால் நம்ம அமில மழைன்னு சொல்லுவோம். இப்போ pH value நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0லேருந்து 7 வரைக்கும் இந்த வயது என்னன்னு சொல்லணும்னா ஆசிட்னு சொல்லுவோம். ஆனால் மழை பெய்யும், அமில மழை பெய்யும், இல்லை நார்மலாக மழை பெய்யும். அந்த 5.6லேருந்து 7க்குள்ளே இருந்துச்சுன்னா அது வந்து ஆசிட் ரெயின் சொல்ல மாட்டாங்க. ஆசிட் ரெயின் எதை சொல்லுவாங்கன்னா pH value 5.6க்கும் உள்ளே போனால் தான் நம்மளுக்கு வந்து ஆசிட் ரெயின் சொல்லுவாங்க. இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5.6. நெக்ஸ்ட் 19வது கொஸ்டின் பாருங்க. What is the pH of the neutral solution? நடுநிலை கரைசல். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சொல்லின்னு வரும், நடுநிலை கரைசல் அப்படின்னாவே நம்மளுக்கு pH value என்னது? 7. 7லேருந்து இந்த பக்கம் போனாக்கா அமிலத்தோட தன்மை அதிகரிக்கும். 7லேருந்து அந்த பக்கம் போனாக்கா 0 குள்ளே போனாக்கா அமிலத்தன்மை அதிகரிக்கும். 14க்கு நோக்கி போனாக்கா காரத்தன்மை பேஸோட மதிப்பு வந்து அதிகரிக்கும். ஓகே, 20வது கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ இதான் வந்து last question. Which of the following solution has the lowest pH value? பின்வரும் கரைசல்களில் எது மிக குறைந்த pH வேல்யூன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், சாப்பிட்றதுக்கு பின்னாடி எப்படி இருக்கும் pH வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 5.8 இருக்கும். சாப்பிட்டதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 6.2 எப்படி இருக்கும். காஃபி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5.8 to 6.5க்குள்ளே இந்த ரேஞ்சில் இருக்கும். அப்போது தக்காளி சாரோட pH value என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.4 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ 4.4 அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன கேட்குறேன்னா கரைசலில் எது மிக குறைந்த pH வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 4.4. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தக்காளி சாறு. ஓகேங்களா? தக்காளி சாறு. இப்போது காஃபி வந்து நம்மளுக்கு வந்து காஃபியோட அளவு, நம்ம காஃபின்றது பார்த்தீங்கன்னா பாலில் கலக்கும் போது அதிகமாக கலந்தாங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு போகும். மினிமம் எப்படி இருக்குன்னா 4.8க்குள்ளே ஸ்டார்ட் ஆகும். அப்போ 4.8லேருந்து 6.5க்குள்ளே போகும். ஓகேங்களா? மினிமம் இது இருக்கும் 4.8 லெவலில் இருக்கும். அப்போ ஆன்சர் வந்து கொஸ்டினில் எது ரொம்ப கம்மின்னு கேட்குறாங்க, தக்காளி சாறு. இருக்கிறதுலே இந்த நாலுத்துல எது நம்மளுக்கு குறைந்த pH value கொண்டது பார்த்தீங்கன்னா தக்காளி சாறு, டொமேட்டோ ஜூஸ் தான் வந்து குறைந்த pH value கொண்டது. இதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 20 கொஷின் தொடரில் கெமிஸ்ட்ரியோட ரெண்டாவது வீடியோ இது. இதோட 20 கொஷின் டிஸ்கஸ் முடிஞ்சுது. இதோட அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. குரூப் டிக்கு பாஸ் ஆகிறதுக்கு, கிளியர் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் all the best. Okay, thank you.